ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு மகன். அவன் ஊதாரித்தனமாக தனது தந்தை சேர்த்த செல்வத்தை எல்லாம் செலவழித்து வந்தான். அதனால் கவலையடைந்த அந்த செல்வந்தர் அந்த ஊருக்கு வந்த துறவியிடம் தனது கவலையை கூறினார். அதற்கு அந்த துறவி, உங்கள் மகனை இங்கு அனுப்பி வையுங்கள் என்று கூறினார். செல்வந்தர் தம் மகனிடம், நமது ஊருக்கு வந்திருக்கும் துறவி மிகவும் சக்தி வாய்ந்தவர், அவரை பார்த்து ஆசி வாங்கி வா என்று அனுப்பி வைத்தார். அவனும் வேண்டா வெறுப்பாக சரி என்று ஒப்புக்கொண்டு துறவியை பார்க்கச் சென்றான். துறவியை சந்தித்து, தம் தந்தையார் உங்களை காண அனுப்பினார் என்று கூறினான். துறவியும், நல்லது, என் பின்னால் அந்த மலைக்கு வா, உனக்கு ஒரு உபதேசம் செய்ய சொல்லி இருக்கிறார் உன் தந்தை. அவனும் துறவியை பின்தொடர்ந்து மலை மீது ஏற தயாரானான். அப்போது துறவி ஒரு சிறிய பாறாங்கல்லை சுமந்து வருமாறு கூறினார். அவனும் சரி என்று அந்த கல்லை தூக்கி கொண்டு கஷ்டப்பட்டு மலை மீது ஏறினான். மேலே வந்தவுடன் அந்த கல்லை உருட்டி விடும்படி துறவி கூறினார். அவனுக்கு கோபம் வந்தது. என்ன விளையாடுகிறீர்களா என்று கேட்டான். அதற்கு துறவி, இல்லை மகனே, எதனால் உனக்கு இந்த கோபம் வந்தது என்று கேட்டார். அவன், எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்த என் உழைப்பை ஒரு நொடியில் வீணாக்கி செல்கிறீர்கள், பிறகு கோபம் வராதா என்று கேட்டான். அதற்கு துறவி, உன் தந்தை மிகவும் கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வமும் அவருக்கு இருக்கும் நன்மதிப்பும் இப்படித்தான் கஷ்டப்பட்டு சேர்த்தது. ஆனால் நீ அதையெல்லாம் பாழ் செய்வது எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்டவுடன் அவன் வெட்கி தலை குனிந்து துறவியிடம் நன்றி சொல்லிவிட்டு தனது தந்தையிடம் சென்று மன்னிப்பு கேட்டான்.